ஒரு ஆட்சி அஞ்சாண்டு காலம் ஆட்சிக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு சமம் சார். ஆனால் அந்த ஆட்சியை ஒரே ஒரு சட்டத்துல நீ ஆட்சி விட்டு போ. பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர் எல்லாத்தையும் பண்றீங்கல்ல. நான் என்ன சொல்றேன், கெட்டதெல்லாம் கெட்டோம், முழுக்க நனைஞ்சிருவோம், முக்காடு எதற்கு?
எதிர்கட்சிகளை அழிக்கிற ச சதி அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய பார்வையை
இல்ல உண்மை அதுதானே சார். சார் ஒண்ணு இல்ல, ஒரு ஆயிரம் ரூபாய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததா ஒருத்தர் வாங்கிக்கிட்டு ஒரு பொய்யான வழக்க போட்டீங்கன்னா அதை முதலமைச்சர் பதவி விட்டு தூக்கிடுவாங்க. அரசியல் கட்சிகள், மாநில கட்சிகள் இனிமேலுக்கு தாக்கு பிடிக்க முடியாது. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவர் தவறு செய்தால் அந்த அரசாங்கத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா அந்த அரசாங்கத்தை நீங்க திரும்ப வீட்டுக்கு போங்க, எதிர்கட்சியா இருக்கிறவங்க ஆளுங்கட்சியை கொண்டு வாங்கன்ற மக்கள்கிட்ட அதிகாரத்தை கொடுங்க. அதுதானே உலகத்தில் ஜனநாயக நாட்டுல பின்பற்ற முறை. மேலை நாட்டு கலாச்சாரத்தின் அடிப்படையில நிறைய எல்லாமே கார்பரேட்டா இன்னைக்கு மாறிடுச்சு. அரசியல் கட்சிகளும் அப்படித்தான். இனிமேலுக்கு பிரதமர், அது அமைச்சர், முதலமைச்சர் அதெல்லாம் தேவைப்படாது. பத்தாயிரம் கோடி இருக்கிறவன் முதலமைச்சர், ஒரு லட்சம் கோடி இருக்கிறவன் பிரதமர் என்றுதானே இன்று நாடு போய்கொண்டே இருக்கிறது. என்னைக்கெல்லாம் மெஜாரிட்டியா இருக்காங்களோ அப்ப எல்லாம் நீதித்துறையை மதிக்க மாட்டாங்க ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க. என்னைக்கெல்லாம் மைனாரிட்டி அரசாங்கம் இருக்கிறதோ அன்னைக்கு நீதிமன்றம் பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் மதிக்காது. என்னைக்கெல்லாம் பலவீனமான அரசாங்கம் இருக்கிறதோ அன்னைக்கெல்லாம் அதிகாரிகளின் ஆட்டம் அங்கு அதிகமாக இருக்கும்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் வழக்கறிஞர், அரசியல் விமர்சகர் அக்னீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார்.
அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புதிய விதமான சட்ட மசோதா பாராளுமன்றத்தில் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது. முப்பது நாட்கள் சிறை தண்டனை விதித்தா அவங்க எவ்வளோ பெரிய உயர் பதவி இருந்தாலும், முதலமைச்சராக இருந்தாலும் சரிதான், அமைச்சர்களாக இருந்தாலும், ஏன் அதற்கு மேலே இருந்தாலும் கூட தகுதி நீக்கம் செய்யப்படும் அப்படின்னு ஒரு புதிய சட்டம் முன்வரைவு இன்று கொண்டு வரப்பட்டிருக்குது. ஒரு வழக்கறிஞராக உங்களுடைய பார்வை?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது சார், நம்ம வெள்ளைக்காரங்க இந்திய நாட்டை ஆளும்போது வெள்ளையனை வெளியேறு இயக்கம், ரவுலட் சட்டம், அதுபோல் நிறைய சட்டங்கள் நம்ம ஆங்கிலேயர்கள் நமக்கு போட்டு நம்மளை அப்படியே அழுத்துனாங்க. நூற்றி நாற்பத்தி ஏழு பேரை ஒரு பத்துக்கு பத்து அறையில் போட்டு அந்த அறையில் இருட்டு அறை, அங்கு மின்சார வசதி இருக்காது, காற்றாடி இருக்காது, எதுவுமே இருக்காது. போட்டு அழுத்தி வச்சிருவாங்க. அதுல இந்தியர்கள் பாவப்பட்ட மக்களாகிய சுதந்திர போராட்ட தியாகிகளை உள்ள வச்சு அங்கேயே உணவு, அங்கேயே மலம், அங்கேயே சிறுநீர் கழிப்பிடம் எல்லாவற்றையும் இது பண்ணி அவர்கள் அவர்களை சுட தேவையில்லை, அவர்களை தூக்குமாட்டி மேலே கயிற்றிலே ஏற்ற தேவையில்லை. அந்த நூத்தி நாற்பத்தி ஏழு பேரையும் அந்த பத்துக்கு பத்து அறையில் வைத்து இத்தனை விஷயங்களையும் செய்து வெள்ளைக்காரர்கள் நம்மை அங்கேயே அவர்களை சாவடிப்பார்கள். இந்த நரக வாழ்க்கைக்கு இறப்பதே மேல் அப்படின்னு, அதுக்கு பேர் தான் சேஃப்டி வால்வ் தேரி என்றை வெள்ளைக்காரர்கள் நமக்கு இந்திய நாட்டில் அறிமுகப்படுத்தினாங்க. அது மாதிரி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்டங்கள் நிறைய சட்டங்கள் இருக்குது. அந்த சட்டத்தின் வாயிலாக நிறைய நீதிமன்றத்துல வழக்குகளும் இருக்கிறது. ஆக ஒரு புறத்துல சட்டத்தை இயற்றீங்க, மறுபுறத்துல வழக்குகள் கூடிக்கொண்டே இருக்கிறது என்றால் அது என்ன பொருள்? உண்டது வயிற்றுக்குள்ளே இருந்தால் அது அஜீரண கோளாறு. சட்டம் இயற்றுகிறீர்கள், வழக்கும் வழக்காடிகளும் நீதிமன்றத்தில் போய்கிட்டே இருக்கிறாங்க, வந்துகிட்டே இருக்கிறாங்கன்னு சொன்னால் அப்ப புது சட்டம் இயற்றுவதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? இது ஒன்று. நீங்க இதுக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு சார் ஜெயராம் சார், ஆரம்பத்திலிருந்து இதனுடைய நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்கிற வள்ளுவனுடைய அந்த வார்த்தைக்கு ஒப்பாக, அப்பா சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னின் சட்டத்தின்படி இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலே தண்டனை விதிக்கப்பட்டால், எந்த ஒரு நீதிமன்றமாக இருந்தாலும் தண்டனை விதிக்கப்பட்டால் அவர்கள் அந்த பதவியை இழந்து விடுவார்கள். சட்டமன்ற உறுப்பினர்னா எம்எல்ஏவா இருக்க முடியாது, நாடாளுமன்ற உறுப்பினர்னா அவர் எம்பியா இருக்க முடியாது, அவ்வளவுதான், வீட்டுக்கு போயிடணும். அது மட்டுமல்ல, அந்த தீர்ப்பை தொடர்ந்து வரக்கூடிய ஆறு ஆண்டுகளுக்கு அவர்கள் தேர்தலில் நிற்க முடியாது. இது ரெண்டு தான் அந்த சட்ட திருத்தம். ஆனா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் ஒரு சட்டத்தை தாக்கல் பண்ணியிருக்கிறார். அந்த சட்ட திருத்தம் நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தம் இந்திய திருநாட்டில். அதுல மூணு சட்டங்களை சொல்லுகிறார்கள். அதுல முதலாவதாக பார்ப்பது என்னன்னா, கொடும் குற்றங்கள் செய்தால் சீரியஸ் கிரிமினல் அஃபென்சஸ் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா முப்பது நாள் அவர் சிறை தண்டனையை அனுபவிச்சுட்டா முப்பத்தி ஓராவது நாள் அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவருக்கு பதவி போயிரும். நான் ஒன்றை கேட்கிறேன், நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினருக்கு ஏற்கனவே மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஒன்று இருக்கிறது சொல்லியாச்சு. இப்ப பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் இந்த மூணு பேத்துக்கும் சேர்த்து தான் சார், பிரதமரே பதவி நீக்க சொல்ற சட்டத்தை அந்த கேபினட் அமைச்சகம் பாராளுமன்றத்துல ஒரு சட்டத்தை தாக்கல் செய்யறாங்க சார். சார், சட்டம் தாக்கல் செய்து மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் எந்த சட்டத்தையும் தாக்கல் செய்யலாம், அது வேறு.
ஆனால் எதிர்கட்சிகள் ரொம்ப இதை எதிர்கட்சிகளை அழிக்கிற ச சதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய பார்வையை
இல்ல, உண்மை அதுதானே சார். சார் உண்மை அதுதானே. அப்போ இப்ப இப்ப நம்ம பார்ப்போமே, இது வந்து எதிர்கட்சிகளை அழிக்கிற சதி அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏற்கனவே இது மாதிரி நடக்குதே. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு சட்ட திருத்தம் என்ன, P M L A, prevention of money laundering act. நீங்க ஒரு ஐநூறு ரூபா ஒருத்தன் கொடுத்து ஏமாத்திட்டாரு அல்லது ஆயிரம் ரூபா கொடுத்து ஏமாத்திட்டாரு, அதுவும் இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட்ல வருது. அது சட்ட திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ யாராவது ஒரு புகார் ஒன்று கொடுத்தால் அதை உடனே கொடுத்துட்டு இல்ல அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு அப்படின்னு சொல்லி அவரை எத்தனை நாள் வேண்டுமானாலும் சிறைச்சாலையில் வைத்து அல்லது விசாரணை என்கிற பெயரில் வைத்து அவரை துன்புறுத்தலாம். அதைத்தான் சென்னை உயர் நீதிமன்றம் கேட்டிருக்கு. நீங்க தேவநாதன் யாதவ் அந்த வழக்குல அப்போ ஒரு வருஷம் உள்ள இருக்கிறாரு. ஒண்ணு, அதற்கு விசாரணையின் முன்னேற்றத்தை காட்டுங்க, அல்லது அவரை பிணையில வெளியிடுங்க, அல்லது உங்கள் சான்றாவணம் என்னென்ன தப்பு பண்ணினாரோ அதற்குரிய சான்றாவணத்தை நாங்கள் இதோ பாருங்கள், சென்ற ஆண்டு ஆறாவது மாதம் இதை செய்தோம், எட்டாவது மாதம் இதை செய்தோம் அப்படின்னு ஒரு ஒரு முழுமையான திருப்திகரமான ஆய்வறிக்கையை கொடுங்க. அதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஜெயிலே வச்சுக்கிறீங்க என்று சென்னை மாண்புமிகு உயர் நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்குது. அப்ப நீங்க நினைச்சா ஒருத்தரை சாகிறது வரைக்கும் உள்ள வச்சிருப்பீங்களா? அது அல்டாமாஸ் கபீர் தீர்ப்பே சொல்லிட்டாரே, ஆயுள் தண்டனை என்பது பதினாலு ஆண்டு காலம் அல்ல, ஆயுள் இருக்கும் வரை சொல்லிட்டாரே. அப்ப நீங்க ஒரு விசாரணைக்குன்ற பேர்ல காலம் முழுக்க வச்சிருந்தீங்கன்னா அப்ப தண்டனை பெற்றதற்கு பிறகு எத்தனை ஆண்டு காலம் இருக்கணும்? விசாரணைக்கு ஓராண்டு காலம். அப்படி இங்க பார்க்கிற போது பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர் எல்லாத்தையும் பண்றீங்கல்ல. நான் என்ன சொல்றேன், கெட்டதெல்லாம் கெட்டோம், முழுக்க நனைஞ்சிருவோம், முக்காடு எதற்கு? ஜனா இதையும் ஆளுநரையும் சேருங்க, ஜனாதிபதியும் சேர்த்துருங்க. உடனே சொல்லுவாங்க, இல்ல அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இல்லை இல்ல. அப்புறம் முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை மாநில ஆளுநர் கையொப்பமிட்டால் தான் அவர்களை விசாரிக்க முடியுன்ற சட்ட திருத்தத்தை ஏன் நீங்க கொண்டு வந்தீங்க? அப்ப ஜனாதிபதியும் துணை ஜனாதிபதியும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நாலாயிரத்துக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களும் ஐநூத்தி நாற்பத்தி மூணு லோக்சபா பாராளுமன்ற உறுப்பினர்களும் ராஜ்யசபா உறுப்பினர்கள் இருநூத்தி ஐம்பது பேரும், இந்த எழுநூத்தி ஐம்பது பேரும் சேர்ந்துதானே ஜனாதிபதியும் துணை ஜனாதிபதியும் தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்களையும் இதுல சேர்த்து விடுங்களேன். ஆகவே அரசியலமைப்பு சட்டத்தை நமக்கு சட்டம் இயற்ற முடியும் அப்படிங்கிறதுக்காக இருக்குகிற வழக்குகளை குறைப்பதற்கு நம்மிடத்தில் எந்த சட்டமும் இல்லை. இருக்கிறவர்களை உங்கள் ஆசைக்கு ஏற்பட்டவாறு, இல்ல இவர் வந்து இது இல்ல, இவரை வந்து முதலமைச்சர் வந்து தூக்கலாம் சார், ஒண்ணு இல்ல, ஒரு ஆயிரம் ரூபாய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததா ஒருத்தர் வாங்கிக்கிட்டு ஒரு பொய்யான வழக்க போட்டீங்கன்னா அதை முதலமைச்சர் பதவி விட்டு தூக்கிடுவாங்க. இப்ப இந்த நிலை இந்திய திருநாட்டில் டாக்டர் மன்மோகன் சிங் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். என்ன அது? இரண்டாவது சுதந்திரம்னு சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. ரெண்டாவது சுதந்திரம்ன்ற எதை சொன்னாங்க? தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு. எந்த ஒரு அலுவலகத்திலும் இந்திய ராஜா இறையாண்மை அல்லது ராஜதந்திரம் இது போன்ற முக்கியமான விடயங்களை தவிர்த்து மீதி எல்லா அலுவல் தகவல்களையும் நீங்க கேட்டா கொடுக்கணும், அவ்வளவுதானே. அப்ப அது ரெண்டாவது சுதந்திரம். மக்களுக்கு விரைவான நீதி கிடைச்சிச்சு, தகவல்கள் கிடைச்சிச்சு. அதே மாதிரி அரசாங்க ஊழியர் எட்டு மணி நேரம் வேலை செய்யறாருன்னா அந்த எட்டு மணி நேரம் என்ன வேலை செய்தார் என்று அரசாங்கத்திற்கு தகவல் கொடுத்துட்டு தான் போகணும். ஒருவேளை பெஞ்ச தேய்ச்சிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது இந்திய நாட்டினுடைய இதுக்கு பிரச்சனை. அதே மாதிரிதான் வழக்குகள் நிறைய வந்துகிட்டே இருக்குது, அதுக்கெல்லாம் காரணம் காட்டலாம். ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்திய நாட்டினுடைய ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டத்தை இவர்கள் திசை திருப்புகிறார்கள். அப்படித்தான் நான் பார்க்கிறேன். அரசியல் கட்சிகள், மாநில கட்சிகள் இனிமேலுக்கு தாக்கு பிடிக்க முடியாது.
சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞருடைய வாதம் தான் வந்து பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு அண்ணா கூறிய அந்த கூற்று தான் வந்து இனிமே வந்து ஒவ்வொருடைய அறத்தை நோக்கி செயல்படுகிற ஒருத்தனுடைய கடமையாக இருக்க போதா? ஏன்னா வந்து சட்டமும் நீதியும் வந்து வலுவிழந்து போயிருக்குன்னு சொல்ல வரீங்களா?
அப்படி சொல்ல வரல. சட்டம் இயற்றுகின்ற பாராளுமன்றம் சட்டமன்றமும் எதற்கு தேவையான சட்டத்தை உருவாக்கணுமோ அதுக்கு விட்டுட்டு பிரதமர் பதவி விட்டு தூக்கு, அமைச்சரை பதவி விட்டு தூக்கு. சார், ஒரு ஒரு ஆட்சி அஞ்சாண்டு காலம் ஆட்சிக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு சமம் சார். ஆனால் அந்த ஆட்சியை ஒரே ஒரு சட்டத்துல நீ ஆட்சி விட்டு போ அப்படின்னு சொன்னா, அப்ப நீங்க ஜனநாயகத்துல உலகத்துல பல்வேறு ஆட்சி முறைகள் இருக்குது. பாகிஸ்தான், இந்தோனேஷியா தியோகிராட்டிக் கண்ட்ரி, மதம் சார்ந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அரசாங்கம். இப்ப சீனாவுல கண்ட்ரோல்டு டெமோக்ரஸி, அங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க, ஆனால் கட்டுப்படுத்தப்பட்ட வரையறுக்கப்பட்ட ஒரு சுதந்திரம் தான் இருக்கும். அதனாலதான் தியானனாம் ஸ்கொயர்ல ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட இளைஞர்களை அந்த மின் முள் வேலி போட்டு இது பண்ணாங்க அங்கே.
மா மாசியதுங்களுடைய கனவு அதுதான்.
ஆனால் அதை யாரும் கேட்க முடியவில்லை. ஆனால் இந்தியா என்பது எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடியது. இங்க பல்வேறு மதங்கள் உண்டு, பல்வேறு இனங்கள், குழுக்கள், பல்வேறு மொழிகள் எல்லாம் இருக்குது. இத ஒருமைப்படுத்த வேண்டும், ஒரு மனிதரின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பது அது வந்து இவ்வளவு நாளா கட்டி காத்த ஒரு இந்திய நாட்டினுடைய முக்கியத்துவத்தை அதை நம்ம சீர்குலைக்க போறோமோ என்கிற அச்சம் எதிர்கட்சிகளுக்கு வந்துருச்சு.
அந்த மக்களாட்சி தத்துவத்துல அது உடனடியாக சாத்தியமா? முப்பது நாட்கள்ல ஒரு ஒருத்தர் சிறை தண்டனை பெற்று விட்டார்னா அவரை வந்து உடனடியாக தகுதி நீக்கம் செய்வது என்பது எளிதான காரியமா? அந்த கேள்வி முன்வைக்கப்படுது இல்லை.
இல்ல சார், நீங்க கேட்கிற கேள்வி ரொம்ப உண்மையான கேள்வி. மக்கள் அஞ்சு வருஷத்துக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனா நீ முப்பத்தி ஓராவது நாளிலே ஒரு வழக்கு போட்டு உன்னை வீட்டுக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொன்னா
இந்த மக்களுடைய தீர்ப்பை வந்து நம்ம வந்து அவமதிக்கிற மாதிரி ஆயிடுது இல்லை.
இதுதானே அங்க நடக்க போகுது. அப்ப என்ன பண்ணணும்? வெளிநாடுகள்ல, வளர்ந்த நாடுகள்ல ரீகாலிங் பவர்னு இருக்குது. அது மக்களுக்கு கொடுக்கப்பட்டது இருக்குது. அது மாதிரி கொண்டு வாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவர் தவறு செய்தால் அந்த அரசாங்கத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா அந்த அரசாங்கத்தை நீங்க திரும்ப வீட்டுக்கு போங்க, எதிர்கட்சியா இருக்கிறவங்க ஆளுங்கட்சியை கொண்டு வாங்கன்ற மக்கள்கிட்ட அதிகாரத்தை கொடுங்க. அதுதானே உலகத்தில் ஜனநாயக நாட்டுல பின்பற்ற முறை.
காந்தியுடைய நீண்ட நாள் வந்து போராட்டமே என்னன்னா, மக்களுடைய அதிகாரத்தை கொடுங்க, அவங்கள வந்து கிராமத்துல வந்து அதிகாரத்துல கொண்டுருவாங்க, கிராம சபையை வந்து உருவாக்குங்க அப்படின்னு அவருடைய வந்து
பூமிதான் இயக்கம். இப்ப இதெல்லாம் அதுதான்.
இல்லையா? அப்ப அதை நோய்
கடையனுக்கும் கடை தேற்றம்ன்றது என்ன சார்?
இப்ப அதை நோக்கி தானே வந்து இவங்க எல்லாரும் போகணும், அதானே எதிர்பார்க்கறாங்க.
அது வந்து இவங்கள்ட்ட அதை எதிர்பார்க்க முடியலையே.
இப்ப
ஏன்னா தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிறது இந்தியாவில் அதிகபட்ச உங்களுக்கு அதிகாரம் கொண்டது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. ரெண்டாவது இந்திய நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர், பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர், அதற்கு பிறகு பிரதமர், அதற்கு பிறகு உள்துறை அமைச்சர். இந்த நாலு பேரும் சேர்ந்துதான் ஒரு தேர்தல் ஆணையரை, இந்திய நாட்டின் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கணும்.
அவர் வந்து சந்தேகத்துக்கு அப்புறப்பட்டா இருக்கணும், வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும் அப்படின்னு நிறைய வந்து அவர் பின்பற்ற வேண்டிய நிறைய விதிமுறைகள்லாம் நிறைய இருக்குது.
இல்ல இந்திய நாட்டுல விதிமுறைகளுக்கெல்லாம் இனிமேலுக்கு இல்ல. ஆனா
ஆனா ராஜீவ்குமாருடைய விடயங்களை பார்க்குறப்ப மக்களே வந்து இன்னும் அவர் எங்க இருக்கிறாரு, இமயமலைக்கு போனாரு, என்னதான் ஆனாரு அப்படின்னு கேள்வி வந்து எழுப்பப்படுறது இல்லைங்களா?
இங்க அந்த தேர்தல் ஆணையத்தையவே இவங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு கொண்டு வந்து விட்டார்களோ? ஏன்னால் உச்ச நீ என்ன பாருங்க, திரு rahulgandhi இந்திய நாட்டின் எதிர்கட்சி தலைவர், congress கட்சியை சார்ந்தவர். இந்திய நாட்டின் பிரதமர் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர். உள்துறை அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர். அப்ப இங்க எந்த கட்சியும் சாராதவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. ஆனா அவர் நீங்க ஏத்துக்கிறலையே, எதிர்கட்சி தலைவரனுடைய குரல் எடுபடலையே. அப்ப நீங்க ரெண்டு பேரும் நினைச்சு ஒருத்தரை நியமிச்சிட்டீங்கன்னா அவர் யாருக்கு ஆதரவாக செயல்படுவார்? அப்ப தேர்தல் ஆணையம் அவர்கள் கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. அப்ப மாநில முதலமைச்சர்கள் இந்த சட்டத்தின் மூலம் வந்து விடுவார்கள். மூன்று, ஏற்கனவே முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஆளுநரின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டோம். அப்ப இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, இந்த சட்டம் மீண்டும் ஒரு சர்ச்சையை கிளப்பிவிடும். இது ஜனநாயகத்தை வேரோடு அறுக்கக்கூடிய செயலாகத்தான் எதிர்கட்சிகள் பார்க்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இதனுடைய பாதிப்பு இப்போது தெரியாது. ரெண்டு மாநில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல தேசிய கட்சி அல்லாத மாநில கட்சியை கவிழ்த்த போது அப்ப தெரிஞ்சிச்சு.
மாநில கட்சிகள்
இஎம்எஸ் நம்பூதிரிபாத் அரசாங்கத்தை கலைச்சாங்க. அதுக்கு பிறகு கா கேரளாவில் கலைச்சாங்க.
கேரளாவில்
அதுக்கு பிறகு நிறைய அரசாங்கத்தை கலைச்சாங்க. தொண்ணூத்தி ஆறுல திரு எஸ் ஆர் பொம்மை கர்நாடகா முதலமைச்சர், அவர் வழக்கு போட்டதற்கு பிறகுதான் பெரும்பான்மையான ஒரு அரசாங்கத்தை நீங்க மத்திய அரசு கலைக்கக்கூடாது, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு சரத்து பயன்படுத்தி கலைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதற்கு மாறாகத்தான் இது போன்ற பிஎம்எல்ஏ சட்ட திருத்தம், முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஆளுநரின் ஒப்புதல் கொடுத்து வழக்கை விசாரிக்க வேண்டும். இப்போ கொண்டு வரக்கூடிய இந்த சட்ட திருத்தம், அது வந்து காஷ்மீருடைய இதாக இருக்கட்டும், ரீஆர்கனைசேஷன் இதாக இருக்கட்டும், இந்த இன்னைக்கு வரக்கூடிய அந்த பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர் முப்பது நாள் சிறைச்சாலையில் இருந்தால் முப்பத்தி ஓராவது நாள் அவருடைய பதவி போகும் என்று சொல்லுவது, நான் என்ன சொல்றேன், இது கூட ஆளுநரையும் சேர்த்துங்க, ஜனாதிபதியும் சேர்த்துங்க, மொத்தமா உடைச்சு தள்ளுங்கன்றேன். எதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நவுத்திட்டு?
அரசியலமைப்பு மீதான அந்த ஒரு நம்பிக்கையை வந்து இவங்க சிதைக்கிற வேலையை வந்து செய்யக்கூடாதுல்ல. அது ரொம்ப வந்து
இல்ல சார், நீங்க ஒரு நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் என்பது சட்டம் இயற்றுவது மட்டும் கிடையாது,
அதை பாதுகாக்க வேண்டியதும் வந்து ஒரு அரசாங்கத்துடைய பொறுப்பு.
அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சட்டம் இயற்றுபவர்கள் அந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக அந்த அதிகாரிகளை படுத்தி அதை எக்ஸிகியூஷன் ஆஃப் பவர்ஸ், அதை நீங்க வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும், நடைமுறைப்படுத்தணும். அதுல சட்டம் இயற்றுவதில் பிரச்சனை அல்லது அதை நடைமுறைப்படுத்துவதில் அதிகாரிகள் பிரச்சனை என்றால் இது இரண்டையும் தாண்டி நாம் நீதித்துறையை நாடுகிறோம். ஏன்
ஆனால் கடைசி மனிதனுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக நீதி நீதிமன்றம் தான் இருக்குது
இருக்கிறது? ஆனால் இவர்கள் அந்த நீதிபதியவே தேர்தல் ஆணையத்தை தேர்ந்தெடுப்பதற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களே சார். இது எப்பயுமே நடக்கும். என்னைக்கெல்லாம் மெஜாரிட்டியா இருக்காங்களோ அப்பெல்லாம் நீதித்துறையை மதிக்க மாட்டாங்க ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க. என்னைக்கெல்லாம் மைனாரிட்டி அரசாங்கம் இருக்கிறதோ அன்னைக்கு நீதிமன்றம் பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் மதிக்காது. என்னைக்கெல்லாம் பலவீனமான அரசாங்கம் இருக்கிறதோ அன்னைக்கெல்லாம் அதிகாரிகளின் ஆட்டம் அங்கு அதிகமாக இருக்கும்.
அதாவது
அதுதான் பி சி அலெக்சாண்டர் ஆளுநர் ஆட்சி.
பலவீனமான அரசாங்கம் இருக்கிற பொழுது நீதிமன்றம் வந்து அரசாங்கத்தை மதிக்காது, பெரும்பான்மையாக இருக்கிற அரசாங்கம் வந்து நீதிமன்றத்தை மதிக்காது,
நீதிமன்றத்தையும் மதிக்காது, அதிகாரிகளையும் மதிக்காது.
அதுதான் வந்து ஒரு கேள்வி எழுப்பப்படுது இல்லை. அந்த நேரத்தில் தான் வந்து மக்களுக்கு என்ன தோணுதுன்னா, ஓ நம்ம நாட்டில் வந்து சட்டங்களும் நீதிகளும் ரொம்ப வந்து தாமதமாக இருக்குது, அதே போல் வந்து ரொம்ப வலுவிழந்து போய் இருக்குதோ அப்படின்னு அந்த நேரத்தில் தோணும்ல உங்களுக்கு.
சார், சட்டங்கள் வலுவிழந்தது அப்படின்ற பார்க்க முடியாது சார். ஆனால் சட்டத்தை நிர்கி நிர்வகிக்கக்கூடியவர்கள் சுயநலவாதிகளாகவும், நாம ஒரு எம்எல்ஏ வந்துட்டோம், எம்பியா வந்துட்டோம்னா நாம ஐயாயிரம் வருஷத்துக்கு நாம தான் இருக்கணும்ன்ற ஒரு ஆ பேராசையோடும் இருக்கிறாங்க. ஆனால் அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களும், கே எம் முன்ஷியா முன்ஷிப் அவர்களும், டி டி கிருஷ்ணமாச்சாரி அவர்களும், விஜயலட்சுமி பண்டிட் அவர்களும், அல்லாடி கிருஷ்ணசாமி அவர்களும், இவர்களெல்லாம் இந்த நாட்டில் இவ்வளவு தூரத்துக்கு சுயநலவாதிகளாக இந்த நாட்டை ஒரு கரையான் போல அரிச்சு திம்புவர்களாக அவர்கள் நினைக்கல சார். அதனாலதான் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் சொன்னாங்க. ஆளுநருக்கு ஒரு அதிகாரம் என்றால் ஆட்சியாளர்களுக்கு அதை எதிர்கொள்ளுவதற்கு மற்றொரு அதிகாரம். ஆளுநருக்கு ஒரு அதிகாரம், ஆட்சியாளருக்கு அதிகா அதிகாரம் என்றால் அதை தள்ளுபடி செய்யக்கூடிய அல்லது இல்லா நிலை ஆக்கக்கூடிய அதிகாரம் நீதிமன்றத்துக்கு கொடுத்தாங்க சார். இதுதான் சமநிலை பண்பு. இந்த சமநிலையோடு இந்தியர்கள் செயல்படுவார்கள் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் வந்தாங்க. ஆனால் இங்கு பல்வேறு மதம், பல்வேறு ஜாதி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இல்லை இல்லை எல்லோரும் எங்கள் அடியில் வாங்கள் அப்படின்னு சொன்னா இது ஜனநாயகத்துக்கு வேட்டு வைக்கிறது மாதிரி அர்த்தம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையே நம்மளால குறைக்க முடியல. உலகத்துல மக்கள் தொகை சீனாவை விட நம்ம முன்னேறிட்டோம், அதிகமா வந்துட்டோம். அந்த மக்கள் தொகைக்கு ஏற்றாற் போல உணவை நம்மளால உற்பத்தி செய்ய முடியல, சுத்தமான காற்றை நம்ம கொடுக்க முடியாது. இந்திய நாடு இருக்கக்கூடியது பாராளுமன்றம் டெல்லி. டெல்லியில தான் மாசு கட்டுப்பாடு, பயங்கரமான மோ மோசமான காற்றை அவர்கள் சுவாசிக்கிறாங்க. அப்போ உற்பத்தி பெ பெருக்க முடியல, மக்கள் தொகையை குறைக்க நம்மளால முடியல, வேலை வாய்ப்பை நம்மளால கொடுக்க முடியல. ஆக இங்க வந்து நீர் பற்றாக்குறை, எல்லாமே பற்றாக்குறையா இருக்கிற போது அதற்கு என்ன நாம் ஆயத்த பணிகள் செய்ய வேண்டும், அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. எல்லாமே கார்பரேட்டு மேலை நாட்டு கலாச்சாரத்தின் அடிப்படையில நிறைய எல்லாமே கார்பரேட்டா இன்னைக்கு மாறிடுச்சு. அரசியல் கட்சிகளும் அப்படித்தான். இனிமேலுக்கு பிரதமர், இது அமைச்சர், முதலமைச்சர் அதெல்லாம் தேவைப்படாது. பத்தாயிரம் கோடி இருக்கிறவன் முதலமைச்சர், ஒரு லட்சம் கோடி இருக்கிறவன் பிரதமர் என்றுதானே இன்று நாடு போய்கொண்டே இருக்கிறது.
இதே நிலை நீடித்தால் எதிர்கால த தலைமுறையில் அவங்க ஜனநாயகத்தை பற்றி என்ன நினைப்பாங்க?
நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலே சார் முப்பது சதவீதம் பேர் ஓட்டு போடவே இல்லை.
இவர்களாக தாங்களே அரசியல்வாதி தான் பெரிய ஆளு, அதிகாரி தான் பெரிய ஆளுன்னு இவங்களா பேசிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் இவர்களை கண்டுகொள்வதில்லை, புறம் தள்ளுகிறார்கள்.
அது
நோட்டாவிற்கு அதிகமான வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற எண்ணிக்கை, நம்பிக்கை வந்துருச்சா இல்லை?
அது அதிகரிக்கும்னு சொல்ற வரைக்கும்
கண்டிப்பா அதிகரிக்கும். இந்த நிலை நீடிக்குமே ஆனால், நீங்க ஒரு ஒரு சாதாரண ஒரு இது வந்து இந்திய நாட்டினுடைய மகாத்மா காந்தியடிகள் கோட்டு சூட்டு போடுற போடுறது எப்படின்னு கத்துக்கிட்டாரு. ஆனால் வெள்ளைக்காரருடைய மந்திரி சபை நீ கோட் சூட் போட்டுட்டு தான் இந்திய எங்கள் லண்டன் பிரதமரை பார்க்கணும்னு சொல்லி சொன்னபோது, இல்லை இல்லை, நான் இப்படித்தான் இப்படித்தான் நான் பார்ப்பேன், அரை நிர்வாண பக்கிரியாக நீ வந்திருக்கிறாய் அப்படின்னு கேட்டாங்க. அங்கே போய் சொன்ன உடனே ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அந்த மந்திரி சபை ஆடை குறைவாக இருக்கக்கூடிய காந்தியாக இருந்தாலும் அவர் வந்து ஒட்டுமொத்த இந்திய நாட்டினுடைய பிரதிநிதியாக பார்த்து நீங்க வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த நாடே அனுமதிச்சுது, நம்மளை வெள்ளைக்கார ஆண்ட அவரே அங்கீகரிச்சாங்க. ஆனால் இந்திய திருநாட்டில் நமக்கு டோல் பிளாசா பாருங்க, இங்கிருந்து நான் மதுரைக்கு போகிற போது பெட்ரோல் ஆயிரம் ரூபாய், டோல் ஆயிரம் ரூபாய்.
உள்நாட்டில் செல்வதற்கு வரி, அதை கேட்டால வந்து நம்ம வந்து மேலும் மேலும் வழி பறி. என்ன
இதை இதை இதற்கு ஏதாவது சட்டம் இயற்ற மாட்டீங்களா? நாங்க சாகிறது வரைக்குமா டோல் கட்டி ஆகணும்?
பொறுத்திருந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணித இணைய நன்றி சார்.
மிக்க நன்றி.